இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிராவில் உள்ள 48 தொகுதிகளில் காங்கிரஸ் 17 தொகுதியில் போட்டியிடுகிறது. இங்கு காங்கிரஸ் கூட்டணியில் உத்தவின் சிவசேனா மற்றும் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் உள்ளது. காங்கிரஸ் 16 தொகுதிக்கு வேட்பாளர்களை அறிவித்துவிட்டது. அதில் ஒருவர் கூட முஸ்லீம் கிடையாது. கூட்டணி கட்சிகளும் முஸ்லீம்கள் யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கவில்லை. வட மத்திய மும்பை தொகுதியில் கணிசமாக முஸ்லீம் வாக்காளர்கள் உள்ளனர். இத்தொகுதியில் முஸ்லீம் வேட்பாளர் ஒருவரை காங்கிரஸ் நிறுத்தும் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் மும்பை காங்கிரஸ் தலைவர் வர்ஷா கெய்க்வாட்டை வேட்பாளராக அறிவித்து கட்சி தலைமை ஷாக் கொடுத்தது. இதனால் முஸ்லிம் வாக்காளர்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். மகாராஷ்டிரா காங்கிரஸைச் சேர்ந்த மூத்த நிர்வாகி ஆரிஃப் நசீம்கான் தேர்தல் பிரச்சார குழுவில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். காங்கிரஸ் தலைமை மீது அதிருப்தி அடைந்து கார்கேவுக்கு அவர் எழுதிய கடிதம். மகாராஷ்டிராவில் ஒரு முஸ்லிம் பிரமுகருக்கு கூட போட்டியிட வாய்ப்பு கொடுக்கவில்லை. சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவருக்காவது காங்கிரஸ் வாய்ப்பு கொடுக்கும் என்று எங்கள் தலைவர்கள் எதிர்பார்த்தனர். இப்போது என்னிடம் முஸ்லிம் வாக்குகள் வேண்டும், ஆனால் தேர்தலில் போட்டியிட ஏன் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று கேட்கின்றனர். இதனால் அவர்களை நேரில் பார்க்க முடியாத நிலையில் இருக்கிறேன். அவர்களுக்கு சொல்ல என்னிடம் பதில் இல்லை. எனவே மகாராஷ்டிரா காங்கிரஸ் தேர்தல் பிரச்சார கமிட்டியிலிருந்து ராஜினாமா செய்கிறேன் என கூறியுள்ளார்.